நீங்கள் கேட்கவிருப்பது Kanneer. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். அம்மன் சிலையின் கண்களிலிருந்து துடைக்க துடைக்க நீர்க்கசிவு வந்து கொண்டே இருந்தது. குளிப்பாட்டி முடிந்தது. துடைக்கிறது என்ற பேரில் எண்ணெய் பிசுக்குடைய சிகப்பு கந்தல் சேலையால் ஈரத்தை ஒத்தி எடுத்தாள் பூசாரி மாடத்தி. அன்றைக்கு வேற சிகப்புச் சேலையை உடுத்தி அலங்காரம் பண்ணணும் என்பதால் கூட கொஞ்சம் ஒத்தியும் அழுந்தவும் துடைத்தாள். மாடத்தியின் புருஷன் செத்துப்போனதிலிருந்து அவள்தான் பூசை செய்கிறாள். முக்கியமான விசேஷ பூஜை நாட்களில் மட்டும் அவளுடைய பையன் வந்து விடுவான். அவனுக்கு டவுனில் ஒரு பூக்கடையில் வேலை. அவன் தவிர இவளுக்கு ஒரே மகள், மூக்கரை என்ற பட்டப்பெயர். பிறக்கும்போதே மூக்குக்கு கீழே மேல் உதடு இல்லை. அதனாலோ என்னவோ மேல் முன்னத்தம் பற்கள் நாலும் முளைக்கவே இல்லை. அதோடு அவள் பேசுவது மூக்கிலிருந்து வரும் ஒலியே தவிர வார்த்தைகள் திருத்தமாக இருக்காது. அவளுடைய அம்மாவுக்கும் தம்பிக்கும் தான் அவை சரியாக புரியும். மற்றவர்களுக்கு புரிவது போல் இருக்கும். இதனாலேயே அவளை பள்ளிக்கூடத்தில் போட முடியவில்லை. காட்டில் களை செதுக்கவும் பருத்தி எடுக்கவும் தான் அனுப்ப முடிந்தது. வலிப்பு நோய் உள்ள ஒரு கிழவனுக்கு அவளை கட்டி கொடுத்து அவன் மண்டையை போட்ட பிறகு வெள்ளைப்பாவாடை வெள்ளைத்தாவணி போட்டுக்கொண்டு அம்மாவுக்கு ஒரு துணையாக கூடமாட ஒத்தாசனை செய்து கொண்டிருக்கிறாள். வேலை கிடைக்காத நாட்களில் காட்டோரம் கரையோரம் வேப்பமுத்து புளியமுத்து என்று பொறுக்கிச் சேர்ப்பது, வண்டிப்பாதைகளில் கால்நடைகள் போடும் சாணியை எடுத்துக்கொண்டு வந்து குப்பை சேர்ப்பது, ஊருக்குள் யாரும் குதிரைவாலி தானியம் குத்தக்கூட கூப்பிட்டால் தாயும் மகளும் போய் குத்தி கொடுப்பது, அதில் கிடை
Sample complete. Ready to continue?